அது ஜோதி தான் ஜோதி தான் இல்ல இல்ல இப்போ தான் இப்போ தான் இப்போ தான் ஆறு நேரத்து சாமி இப்போ தான் பாத்துட்டாங்க ஐயோ இன்னக்கே பை குண்டரிக்கி அவங்களுக்கு கூட தெரியாது தெரியாதுல்ல சாமி தான் பாத்துட்டாங்க முதல்ல சாதாரண தீபம் இந்த தீபம் தான் லைட்டு கூட கிடையாது இந்த விளக்கு தான் அதுவும் அமர்ந்து சாமி என்ன அமர்ந்துச்சு உனக்கு தூண்டி விட அணிச்சி தூண்டி விடுறது அதுவும் அரியா இருக்கு அரை யற அரை தான் சாட்சி சுவாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி பாக்கிரவமே புண்ணியவான்கள் யோவேர்க்கவங்க தான் பார்க்க முடியும் சிவா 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 யே ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய திருச்சிற்றம்பலம் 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 அம்மா பிரபு சிவசிவ சிவசிவங்க பாருங்க அதுவும் அமருது ஆட்டோமேட்டிக்கா யாரோ ஏற்றி வர்ற மாதிரி எரியுது சாமி இருக்கார்மா வேற என்ன ஆமா போல வீடியோ எடுக்கணும்